அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள் ரவுடிகள் வந்து தாக்கி கிட்டத்தட்ட கொலை முயற்சி பண்ற அளவுக்கு போயிருந்தாங்க. தாக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணன் திருமா வாழ்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே தாக்குறாங்க. ஏண்டா, ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கேடக்கூடிய வேலையை செய்யற, ஒரு கேவலமான வேலையை செய்யற, அந்த இடத்துல போய் தான் சார்ந்த கட்சியின் தலைவன் பெயரை இவர்கள் பெருமையாக சொல்வார்கள் என்றால் இவர்களுடைய புத்தி எந்த அளவுக்கு மழுங்கி போயிருக்குங்கிறத பாத்துக்கோங்க. அண்ணன் திருமா வாழ்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அடிக்கிறேன்னா திருமா சொல்லிதான் நீ வந்தியா? ஏன்னா வந்து திருமா வந்து சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிக அளவுல இருக்கு. போய் அடி அடி பாத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பண்ணாத கலவரமா ஒரு கட்சி மாநாடு போடுறாங்கன்னா அங்க கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் கட்சியில இருக்கக்கூடிய ரவுடி கும்பல் அனுப்பி வர வாகனங்கள் மீது கல் எடுத்து விடு, கலவரத்தை ஏற்படுத்தி எல்லாம் பண்ணவர் தானே நான் திருமா. அடங்கமறு, அத்துமீறு, சரக்கு மிடுக்கு, இந்த மாதிரி பேச்சுக்கள், பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்கள், இதையெல்லாம் பண்ணவர் தான் திருமா. மக்கள் வந்து ஒற்றுமையாயிடக்கூடாதுங்கிறதுல திராவிடம் தெளிவா இருக்கும். அந்த திராவிடத்துக்கு ஆயா வேலை பார்க்கறதா திருமாவளவனுடைய வேலையே. அதைத்தான் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருப்பாரு. அவங்க கொடுக்குற அந்த எலும்பு துண்டுக்காகவும் இரண்டு மூன்று சீட்டுக்காகவும் திராவிடத்துக்கு ஆயா வேலை பார்த்துக்கிட்டு இந்த மண்ணுல சமத்துவம் பேசி வரவனை எல்லாம் காலி பண்றதுதான் இந்த கூலிப்படைகளுடைய வேலை. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி யாரு? அவர் ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்தவர். அந்த சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட அவர் பேசக்கூடிய அரசியல் என்ன அரசியல்? தமிழ் தேசிய அரசியல். பாமக மேடைகள்ல வன்னியர் மக்களுக்கான பிரச்சனையை பத்தி பேசுவாரு, வன்னியர் மக்களின் இடஒதுக்கீடு குறித்து பேசுவாரு. அதே போல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் மேடைகள்லையும் பேசியிருக்காரு. நேற்றைய தினம் டிஜிபி அலுவலகத்துக்கு அவர் வந்ததற்கான காரணம் கூட என்ன? பாமகவை சேர்ந்த மா க ஸ்டாலின் அவர்களை கொலை செய்ய முயற்சி பண்ணிருக்க ஒரு கும்பல், அந்த கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் வந்திருக்காரு. மா க ஸ்டாலின் ஒரு வன்னியர், வன்னியருக்காக ஒரு பறையர் வந்து இப்படி நிக்கலாமா? இது திராவிடத்துக்கு நல்லதா அப்படின்னு தான் அந்த திராவிட வந்தேரிகள் துடிக்கிறாங்க. இவர் வந்து தூய தமிழ் தேசியவாதி. யாரு? ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு தமிழ் தேசியவாதி. அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சாதி சார்ந்த அரசியலை பேசிக்கிட்டு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அவர் பேசக்கூடிய அரசியல் கருத்து தமிழ் தேசியத்துக்கு வலு சேர்க்கக்கூடியது. இவரு இருக்காரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்துட்டாரு. இப்ப அவரை வெட்டி வீழ்த்திட்டாங்க இந்த திமுக ஆட்சியில. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டாலும் கூட, அம்பேத்கர் ஒரு தமிழர் கிடையாது, ஆனால் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டாலும் கூட ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல். அது தமிழ் தேசிய அரசியல்ங்கிறது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கே தெரியாது. அதான் உண்மை. நம்ம வந்து தலித் அரசியல் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அது உண்மை கிடையாது. ஒரு மேடையில பேசுறாரு, ஒரு மாவட்டத்துக்கு போனா முப்பத்தி அஞ்சு சதவீத மக்கள் பறையர்கள் இருக்காங்க. ஈக்குவலா பார்த்தோம்னா நாற்பது சதவீத மக்கள் வன்னியர்கள் இருக்காங்க. ரெண்டு சமூகமும் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் முப்பத்தஞ்சு சதவீதம், நாற்பது சதவீதம், அவங்க நாற்பது சதவீதம் இப்படி அடர்த்தியா இருக்காங்க. இந்த ரெண்டு மக்களும் எப்படி ஒண்ணு சேர்க்கறது அப்படின்னு பேசுறாரு. ஒண்ணு சேர்க்க விடாம ஒரு சக்தி வந்து தடுக்குது அப்படின்னு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசுறாரு. இது தமிழ் தேசிய அரசியல் தானே? ஆனா அது தமிழ் தேசிய அரசியலுங்கிறது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கே தெரியாது. இந்த ஒற்றுமை அரசியலை பேசிக்கொண்டு வந்தவர்கள் எல்லாம் வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி அவதூறு பரப்பி அடக்குமுறையை ஏவி வீழ்த்தப்பட்டிருக்கார்கள்.
ஆஹ் பழனி பாபா அவர்கள், மணல்மேடு சங்கர் அவர்கள், இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், இந்த வரிசையில இவங்க பேசுற கருத்துக்கள் எல்லாம் சமூகத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்கள். இவர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான லீடரா வரும்போது அடிக்கிறான். ஆரம்பத்திலே இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஆரம்பத்திலே அடிக்கிறதுக்கான காரணம், விசிக பயப்படுறதுக்கான காரணம் இதுதான். நான் மட்டும்தான் இருக்கணும், இந்த மக்களுக்கு ஏதாவதுன்னா நான் மட்டும்தான் பேசணும். அப்பயும் மக்கள் பிரச்சனைக்காக பேசினா பிரச்சனை இல்லையே, இன்னொரு தலைவன் உருவாக மாட்டானே. இங்க தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, அங்க போய் மக்களை பார்த்துட்டு நான் போய் முதலமைச்சரை பாக்குறேமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன கைமாறுனுச்சு தெரியல, குப்பை அள்பவர்கள் அந்த தொழிலிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னு பேசுறாரு. எப்படி விடுபட முடியும்? இன்னைக்கு ஒரு வேலை இருக்கு, அந்த வேலை மூலமா சம்பளம் வருது, அந்த சம்பளத்தை வச்சு தான் பிள்ளைகளை படிக்க வைக்கிறான், பிள்ளை விடுபட்டுருவான். நீ இந்த வேலையும் புடிக்கிட்டீங்கன்னா குப்பை அள்ளுனோட புள்ள நாளைக்கு இதை விட வேற வேலையை வேற வேலையை செய்வான். காசே இல்லைன்னா என்னடா பண்ணுவான், எப்படா படிச்சு முன்னேறுவான்? ஒரு வேலை இருந்தா தானே பிள்ளைய படிக்க வைக்க முடியும். அதையும் பறிச்சுக்கிட்டு வெக்கமே இல்லாம ஒரு முருட்டு முட்டா குட்டா இருப்பாருங்க. இது இதுக்கு திருமாவளவன் பின்னெல்லாம் ஒரு கூட்டம் இருக்குங்கிறதை என்னால ஏத்துக்கவே முடியலங்க. ஆனால் உண்மையாகவே அண்ணன் திருமாவை வெறுக்கக்கூடிய பறையர் சமுதாய மக்களும் இங்க இருக்கதான் செய்யறாங்க. சாம்பவ குல பறையர்கள், டெல்டாவில் இருக்கக்கூடிய பறையர் சமுதாய மக்கள் அண்ணன் திருமாவை பெரிய அளவுக்கு எதிர்ப்பாங்க. என்ன ஏன் நீ போய் அங்க திமுக உட்கார்ந்துக்கிட்டு நீ எனக்கு தலைவரா? எனக்கு இங்க ஒரு தலைவர் இருக்கான், எனக்கு உருவானா மணல்மேடு சங்கர்னு ஒருத்தன் உருவானா, அவனை என்கவுண்டர்ல போட்டாங்க, காப்பாற்றணும்னு நினைச்சிருந்தா நீங்க எல்லாம் நினைச்சிருந்தா காப்பாத்திருக்கலாம், ஆனா விட்டுட்டீங்க, ஆம்ஸ்ட்ராங்க விட்டுட்டீங்க. இன்னைக்கு வரவனை பூரா அடக்கி வச்சுக்கிட்டு நான் மட்டும்தான் தலைவனா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. திருமா நீ மட்டுமே இருந்தா போதுமா, வேற எவனும் இந்த சமூகத்துக்கு தலைவனா உருவாக கூடாதா அப்படின்னு விழிப்புணர்வோடு இருக்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இன்னைக்கு சமூகத்துல ஒற்றுமை வந்து மிகவும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். ஒற்றுமைங்கிறது நீயும் நானும் ஒன்னா இருந்தா மட்டும்தான், ஒற்றுமையா இருந்து வேளாண்மை செஞ்சு எல்லாமே பண்ணா மட்டும்தான் வறுமை போகும், நாட்டை வந்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டுட்டு போக முடியும். ஆனா இங்க ஒற்றுமையை ஏற் ஒற்றுமைன்னு வரும்போதே திடீர்னு ஒரு கலவரம், திடீர்னு அடிச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து நடக்குது. இதெல்லாம் வந்து திராவிடத்தினுடைய சூழ்ச்சி தான். உளவுத்துறைக்கு வந்து தெரியாதா? இப்ப தென் மாவட்டத்துல ஒரு கொலை நடக்குது, தீபக் ராஜாவை வந்து போட்டுறாங்க. அடுத்து மதன், அந்த கொலை பண்ணார் பத்தியா மதன், அவன் தலை சிதறும் அப்படின்னு கமெண்ட்ல எழுதுறான். ஏன் தலை சிதறும்னா இந்த மாதிரிலாம் போகாதப்பா, ஒரு கொலை நடந்துருச்சு விட்டுருங்க, இதோட விட்டுருங்க, வெட்டிட்டுலாம் சாக வேணாம் அப்படின்னு கூப்பிட்டு இந்த மாதிரி பதிவு போடக்கூடிய நபர்களை எல்லாம் உளவுத்துறை கண்காணிச்சு செய்யலாம்ல, செய்ய மாட்டாங்க. உடு வெட்டிக்கிட்டோம், அங்கிட்டு ரெண்டு உழு விட்டு இங்கிட்டு ரெண்டு உழு விட்டு அப்பதான் பிரிவினை இருக்குங்கிறத திராவிடம் எதிர்பார்க்குது. அந்த திராவிடத்துக்கு ஆயா வேலை பார்ப்பவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்கள். அண்ணன் சீமான் அவர்கள் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய சிலைக்கும் மாலை போட்டு மரியாதை செலுத்துவாரு. அதே போல இமானுவேல் சேகரனார் ஐயா அவர்களுடைய சிலைக்கும் மாலை போட்டு மரியாதை செலுத்துவாரு. இது ஒரு கும்பலுக்கு பொறுக்கலைங்க. விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கக்கூடிய வன்னியரசு, அவன் வந்து ஒரு கொலகாரன். யார் வன்னியரசு வந்து ஒரு கொலகாரன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட எடுத்து போட்டுருக்காங்க. ஏன் கொலகாரன் அப்படின்னு ஒரு ஹார்ஸா சொல்றேன் அப்படின்னா, இமானுவேல் சேகரனரை முத்துராமலிங்க தேவர் கொலை செய்யவில்லை என்று நீதிமன்றமே விடுதலை பண்ணிடுச்சு. ஆனால் இரண்டு சமூகமும் பகை சமூகமா இருக்கு. ரெண்டு இடத்துக்கும் போய் அண்ணன் சீமான் அவர்கள் மாலை போட்டு மரியாதை செலுத்துறாரு. வன்னியரசு சொல்றான், கொலை செய்யப்பட்டவருக்கும் மாலை போறாரு, கொலைகாரனுக்கும் போய் மாலை போறாருன்னு முத்துராமலிங்க தேவர் அவர்களை கொலைகாரன் என்று இந்த வன்னியரசு சொல்றாங்க. இவனை எப்படிங்க நம்ம இவனுங்களை எப்படிங்க இந்த மண்ணில் இவனுங்களாம் இவனுக்கு பின்னாடி போனா இப்படிதாங்க பிரிவினை ஏற்படும், ரெண்டு சமூகமும் வெட்டிக்கிட்டு சாகும். தெக்க தேவர் தேவேந்திரரும் அடிச்சுக்கணும், வடக்க வன்னியரும் பறையரும் அடிச்சுக்கணும். இது வந்து திராவிடத்தினுடைய சதி. அந்த சதிக்கு வேலை பார்த்து அந்த கருத்தை வலு சேர்க்கக்கூடிய ஆள் தான் திருமா. அது திராவிடத்துக்கு ஆயா வேலை பார்ப்பவர் தான் திருமா. மரக்காணம் கலவரம் திட்டமிட்டு மரக்காணத்துல ஒரு நாலஞ்சு பேரால கல் வந்து பாமக வாகனத்து மேல எரியப்படுது. காடுவெட்டி குரு தெளிவா பேசியிருந்தாரு. அவன் முதலில் நினைத்து மறித்தது ஒரு வாகனம் வருகிறது என்று. அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ள அங்க பத்தாயிரம் வாகனம் வந்து நின்றவுடன் எல்லாம் ஓடி போயிட்டான். அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, பொட்ட பசங்க ஏர்போர்ட் மூர்த்தி நாலு பேர் நின்றுக்கிட்டு செருப்பால எடுத்து எடுத்து தூரத்துல நின்று வீசுறானுங்க. அப்படி அண்ணன் ஒரு இதை எடுத்தாரு பாரு, அந்த ஒரு முப்பது செகண்ட் வீடியோல அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய ஃபேனாவே நான் மாறிட்டேன். அந்த அளவுக்கு நுணுக்கமாக பொழந்து விட்டாரு. அந்த அது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அந்த காயத்தோட இருக்கிறவன போட்டோலாம் அதில் போட முடியாது, கொஞ்சம் சென்சிட்டிவ் இஷ்யூ வரும், யூடியூப்ல காட்ட முடியாது. போட்டாரு பாருங்க, உண்மையாகவே வந்து கிரேட். அதான் காடுவெட்டி குரு தெளிவாக சொல்லியிருந்தாரு, இன்னும் பொட்ட பசங்க மறைஞ்சிக்கிட்டு இருந்து கல் விடுறது இதுதான் இவங்களோட வேலையே, அங்கங்க போய் கலவரத்தை ஏற்படுறது இதுதான் பண்ணுவானுங்க. இதைத்தான் இன்னைக்கு வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து நிரூபிச்சுட்டு போயிருக்கிறாங்க. நாங்க வந்து இப்படிதான் பண்ணுவோம், நாங்க வந்து மறைஞ்சிக்கிட்டு இருந்து கல்லை விடுவோம், திருப்பி அடிக்க வந்தா ஓடிடுவோம், இதான் எங்க வேலையே அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க. ஆனால் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நான் ஒரு வீர பறையன் வீர தமிழன் என்பதை இன்னைக்கு நிரூபிச்சிருக்கிறாரு. நாலு பேர் வந்து நீங்க சுத்தி நின்றுகிட்டு கல்லை விடுவ செருப்பை விடுவ, தனி ஆளு தெரிச்சு ஓட விட்டாரு பத்தியா? அதான்டா, அதான் ஒரு தமிழனுக்கு அழகு. இந்த மாதிரி கொத்தடிமைத்தனமாக திமுகவில் இருந்துகிட்டு எலும்பு துண்டுக அலையக்கூடிய ஆட்கள் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது பயந்து தலை தெரிச்சு தான் ஓடுவானுங்க. நாலு பேர் இருந்தாலும் சரி, பத்து பேர் இருந்தாலும் சரி, ஒரு ஆளா நின்னாரு பத்தியா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அவருக்கு இந்த நேரத்துல நம்மளுடைய ஆதரவையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்குவோம். நாம் தமிழர்.
குக்கு குக்கு.
என்னைக்கும் குறையாத.